Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெற்று வருவதால் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை மெட்ரோ ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம்.
சென்னையில மெட்ரோ ரயிலுடைய சேவை பேஸ் ஒன்னுடைய ஒர்க்கு முடிவுற்று இரண்டு வழித்தடங்கள் நீலம் மற்றும் பச்சை இரண்டு வழித்தடங்கள்ல வந்து இயங்கிட்டு வருது. அடுத்ததா வந்து பேஸ் டூக்கான, அதாவது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான பணிகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதனுடைய கட்டுமான பணிகளை மேற்கொள்றதுக்காக வடபழனியில இந்த பேஸ் டூனுடைய ஒர்க் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல காலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும், அதாவது வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் காலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்குமான அந்த மெட்ரோ சேவை அப்படிங்கிறது தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. சென்னை வடபழனியில இருக்கும். வடபழனியில நடைபெற்று வரக்கூடிய இந்த ஃபேஸ் டூ ஒர்க்கு விரைவில் முடிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பதினைந்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்குமே காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மெட்ரோ ரயில் சேவைகள் குறிப்பா கோயம்பேடுல இருந்து அசோக் நகர் வரைக்குமே வந்து இயங்காது அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக காலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்குமே பத்து நிமிட இடைவெளியில இணைப்பு பேருந்துகள் வந்து இங்கிருந்து மெட்ரோ நிர்வாகம் சார்பா வந்து இயக்கப்படுவதா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த நீல நிறம் பத்தி சொல்லியிருந்தேன். நீல நிறம் வந்து விம்கோ விம்கோ நகர்ல இருந்து விமான நிலையம் வரக்கூடிய செல்லக்கூடிய அந்த நீல நிற சேவைகள், அண்ணா சாலை டிஎம்எஸ் மார்க்கமாக பயணிக்கக்கூடிய அந்த மெட்ரோ ரயில் சேவை அப்படிங்கிறது எந்த விதமான பாதிப்பும் இல்லாம இயங்கும். ஆனா அதே சமயம் பாக்குறப்ப இந்த கோயம்பேடுல இருந்து அசோக் நகர் மார்க்கமா செல்லக்கூடிய மெட்ரோ ரயில் சேவை மட்டும்தான் அந்த காலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்குமே நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா அதுல சின்ன மாற்றம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல என்ன அப்படின்னா பச்சை நிற வழித்தடத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இப்ப பச்சை நிற வழித்தடத்துல ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்குமே காலையில பாக்குறப்ப பரங்கிமலையிலிருந்து அசோக் நகர் வரையிலும், அதே போல விமான நிலையத்திலிருந்து அசோக் நகர் வரையிலும் பதினாலு நிமிட இடைவெளியில வந்து ரயில்கள் இயக்கப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல எம்ஜிஆர் சென்ட்ரல்ல இருந்து கோயம்பேடு வரைக்குமே ஏழு நிமிட இடைவெளியில வந்து ரயில் சேவைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா நான் சொன்ன மாதிரி பதினைந்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஒரு மணி நேரம் காலை ஐந்துல இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது. மற்ற நாட்கள்ல இயல்ப இயல்பாகவே வந்து மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல வந்து இயங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வார வார இறுதி நாட்கள்ல அதற்கான குறிப்பிட்ட அட்டவணைப்படியே இந்த மெட்ரோ ரயில் சேவை வந்து இயக்கப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பேஸ் டூனுடைய ஒர்க்கு வேகமா நடக்கணுன்றதுக்காக பயணிகள் வந்து இதை புரிஞ்சுட்டு இந்த அசௌகரியத்தை வந்து புரிஞ்சுட்டு அதற்கேற்றபடி பயணிகள் ஒத்துழைக்கணும்னு சொல்லிட்டு மெட்ரோ ரயில் ரயில் நிர்வாகம் சார்பாக வந்து கேட்கப்பட்டிருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.